இனி என்னை யாரும் புரோகிதம் பண்ண கூப்பிடாதீங்க.
இதெல்லாம் இவர் பண்ணுவார்னு யாருக்கு தெரியும்?
இன்னியோட இந்த வேலைக்கு நான் தலை முழுகிட்டேன். இன்னியோட இல்ல, இந்த நிமிஷத்தோட தலை முழுகிட்டேன். வேணும்னா ஆட்டை மேய்க்கிறேன், மாட்டை மேய்க்கிறேன், இல்ல கோயில் வாசல்ல உக்காந்து பிச்சை எடுக்கிறேன். ஆனா என் உயிரே போனாலும் இந்த புரோகிதர் வேலையை பண்ணவே மாட்டேன்.
கடவுளே, என்ன தலையெழுத்து, நான் என்ன பண்ணுவேன்?
ஏ ராமா, யோசி, எதையாவது ஒன்றை யோசி. இல்லை என்றால் இன்று அம்மாவின் கையில் மாட்டுவது நிச்சயம்.
கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கொண்டு சும்மா இருக்கிறாயா?
அட போனா போது விடுமா, எதுக்கு இவ்வளவு கோவம்? என்னதான் இருந்தாலும் லாமா இந்த குடும்பத்தோட வாரிசு தானே. அதுவும் ஒன்னே ஒண்ணு. சரி, கொஞ்சம் விளையாட்டு புத்தி தான். இனிமே எப்பவும் இப்படி பண்ண மாட்டான். நான் இருக்கேன்ல. என்ன சொல்லாங்க?
எடுத்துட்டு வா.
எதை எடுக்கணும்?
அம்மாவோட செருப்பு எடுத்துட்டு வா. இவங்களே சுயமா ராமனை தேட போறாங்களாம். ஒருவேளை ராமன் கிடைத்து விட்டால் பிரளயம் வந்துவிடும், பூமி பிளந்து விடும், மின்னல் கண்ணை பறிக்கும், வானம் இடிந்து கீழே விழும்.
விழுந்துச்சு விழுந்துச்சு, வானம் இடிஞ்சு விழுந்துச்சு.
அம்மா,
லாமா என்ன மேல இருந்து குதிச்சா?
தூக்குங்க.
எதை தூக்கணும்?
இவரதான் இடுப்பு உடைஞ்சு கிடக்குறாரே, தெரியலையா? தூக்கு.
வேண்டாம் அம்மா, அம்மா வேண்டாம், அம்மா, அம்மா வேண்டாம், வேண்டாம், அம்மா வேண்டாம். களைப்பாக உள்ளது. என்ன சொல்றாங்க?
லஜ்ஜையற்றவனே, பாவி, துஷ்டா.
என்ன சொல்கிறாய்?
இப்படி நான் சொல்லவில்லை, அம்மா சொல்கிறார்கள். சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, சோம்பேறி, தண்டசோறு.
போதும் போதும், மேற்கொண்டு என்னவென்று சொல்.
இதற்கு மேல் சொல்வதற்கு என்ன இருக்கிறது? உனக்கு என்ன தைரியம் இருந்தால் அத்தகைய மகா பண்டிதர் தாத்தாச்சாரியாரை பகைத்துக் கொள்வாய். இந்த ஊரே உன்னை தள்ளி வைத்து விட்டதே. உன்னோடு யாரும் எந்த சம்பந்தமும் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை.
எப்படி சிலுக்கலாம் பாருங்களேன்.
சிரிக்காமல் என்ன செய்வது? என்னை தள்ளி வைத்து இந்த கிராமம் நல்ல வேலைதானே செய்துள்ளது. நான் யாரிடமெல்லாம் கடன் வாங்கினேனோ அவர்கள் கடனை திருப்பிக் கொடு என்று என்னை நெருங்க மாட்டார்கள், தொந்தரவும் செய்ய மாட்டார்கள்.
சீ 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 சீ, உன்னை போல் கபடனை பார்த்ததே இல்லை. இந்த ஊரை எரிந்து பற்றிக் கொண்டாலும் அதில் குளிர் காயும் சந்தர்ப்பவாதி.
அவங்க சொன்னாங்களா?
இல்லை, நான் தான் சொல்கிறேன். இனி எப்பொழுதும் உன் முகத்தை காட்டாதே.
அம்மாவுக்கா?
இல்லை, எனக்கு இன்றோடு எல்லாம் மறந்து விட்டது.
நேக்கும் அம்மாவுக்குமா?
இல்லை, நேக்கும் நோக்கும் தான்.
ஏய், இங்க பார் சாரதா. அம்மா, ஓ அம்மா நில்லுங்க, கேளுங்க அம்மா.
என்ன இப்படி உட்காந்துட்டலாமா? கோவப்பட்டு போலாங்க, நிறுத்து.
அடவிடப்பா, போகட்டும், எங்கும் போக மாட்டார்கள். Gundappa, மிகவும் பசியாக உள்ளது, ஏதாவது சாப்பிடுவோம். கல்யாண சமையல் சாதம் மிஞ்சி இருக்குமே, சாப்பிடுவோமா? வா.
யாருக்கும் முகம் காட்ட அருகதை இல்லாத ஒருவர் முகம் கழுவி என்ன செய்வார்? பழைய குச்சிகள் பாழாகிவிட்டன, அதனால் தான் தூக்கி எறிந்தேன். முன்னாடி இருக்கும் சொம்பில் புதியவை உள்ளன, எடுத்துக்கொள். காய்கறிகளை வாங்கச் சென்று கலகத்தை உருவாக்கி வந்துள்ளீர். அதனால் என்ன லாபம் கிடைத்தது? இனி வீட்டை விட்டு வெளியே காலடி எடுத்து வைக்க முடியுமா? அதான் இந்த கிராமமே உங்களை தள்ளி வைத்துள்ளதே. வெளியே செல்வதென்றால் வேஷ்டியும் அங்கவஸ்திரமும் பெட்டி மேல் வைத்திருக்கிறேன், உடுத்திக் கொள்ளவும்.
புறப்படு ராமா, வெளியே சென்று கிடைத்த தண்டனைக்கான ஆனந்தத்தை அனுபவி. வணக்கம் கண்ணம்மா, நல்லா இருக்கீங்களா? அட வணக்கம் ஐயா.
ஏய் வாப்பா, ஓடிடலாம்.
அட
வா, இந்த பக்கம் வா.
வீட்டில் நலம் தானே? அட
பார்த்தாயா ராமா, உன் தண்டனையின் பெருமையை? இனி இவர்கள் உன் நிழலை கூட தொடும் சாகசத்தை செய்ய மாட்டார்கள்.
உண்மைதான் பட்டு, பிரமாதம், அளவில்லா ஆனந்தம். அது சரி, அங்கு சிரித்துக் கொண்டு வருகிறாரே, அவர் நம் புரோகிதர் தானே?
நல்லா இரு, நல்லா இரு, நீடோடி வாழ்.
ம் சரி.
என்ன
என்ன
ஏன் இப்படி மாட்டு வண்டிக்கு கீழே வந்து அமர்ந்து விட்டீர்கள்?
வெளியில வெயில் கொளுத்துது, அதனாலதான் இங்க வந்து உட்கார்ந்தேன். உட்காந்து உட்காந்து களைச்சு போயிட்டேன். இப்ப எழுந்திருச்சு போறேன்.
ஆ, இருங்கள் புரோகிதரே, நேற்று கல்யாணம் வேண்டாம் என்று ஓடிவிட்டேன். நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீர்கள் அல்லவா?
கொஞ்சம் கூட இல்ல. ஏய், கமண்டலத்தை விடு,
உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையாவது வாங்கிச் செல்லுங்கள்.
அப்புறமா வாங்கிக்கிறேன். இப்ப கமண்டலத்தை கொடுப்பா.
ஆ, அப்புறம் என்னால் கொடுக்க முடியாவிட்டால்?
உன் கல்யாணத்துக்கு என் மொய்யா நினைச்சுக்கோ, இந்த கமண்டலத்தை கொடுப்பா.
கல்யாணம் நடக்காமல் நின்று விட்டதே.
நடக்கிறப்ப மொய்யா நினைச்சுக்க, இப்ப கமண்டலத்தை விடுப்பா.
ஆ, அப்படி என்றால் நான் உங்களுக்கு பட்ட கடனை அடைக்க வேண்டாமா?
நீ எந்த கடனையும் அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை இங்கிருந்து போக விடு.
அது எவ்வாறு சரி, கொஞ்சமாவது வாங்கிக் கொள்ளுங்கள்.
வச்சுக்க, எல்லாத்தையும் நீயே வச்சுக்க.
ஐயோ புரோகிதரே!
இதையும் வேண்டாம், உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடுப்பா.
வணக்கம் ஜமீன்தார் ஐயா.
இதையும் கொடுங்கள். வணக்கம் ஐயா. யா யார் நீங்கள்?
நான் தான் ராமன், ராமகிருஷ்ணன். மாடுகளை வாங்க உங்களிடம் கடன் வாங்கினேனே, இத்தனை வருடங்களாகிவிட்டது, அசலும் இல்லை வட்டியும் இல்லை. எப்படி நீங்கள் என்னை மறக்க முடியும்?
எல்லாம் காலத்தின் கோலம் தம்பி. சீக்கிரமாகட்டும் ஐயா, நேரமாகிறது. அது ஒன்றுமில்லை ஐயா, நேற்று குளிக்கும் பொழுது வழுக்கி விழுந்து விட்டேன். தலையில் அடிபட்டு விட்டது. சுய நினைவை இழந்து விட்டேன். எதுவும் ஞாபகத்தில் இல்லை.
ஓஹோ ஓ
எதுவும் ஞாபகத்தில் இல்லை என்றால் கொடுக்கல் வாங்கலுக்கு ஏது வழி? நீர் யாரென்றே எனக்கு தெரியாது.
ஓஹோ
நீரும் எம்மை மறந்துவிடும். வருகிறேன். வணக்கம் ஐயா.
ஆ, சற்று நில்லுங்கள். அப்படி என்றால் முழு கடனும் தள்ளுபடியா?
என் மறதி சொல்லும்படி உங்கள் கடன் தள்ளுபடி. ஆளை விடும் ஐயா.
வாழ்த்துக்கள் ராமா, உன்னுடைய கடன்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டன.
சரிதான், அந்த தாத்தாச்சாரியார் பெரும் உதவி செய்துள்ளார். போகட்டும், மிகவும் உழைத்து விட்டோம், சற்று ஓய்வெடுப்போம்.